Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா nifty 50. போன வீடியோவில் சென்செக்ஸ்னால் என்னன்னு பார்த்தோம். சென்செக்ஸ்னால் என்ன? பாம்பே, ஒரு இந்தியாங்கிற ஒரு நாட்டில் பாம்பேங்கிற இடத்துல சென்செக்ஸ் பங்குச்சந்தையை முதல்ல ஆரம்பித்து ஒரு தலை சிறந்த 30 கம்பெனியை வச்சு ஏற்றம் இறக்கத்தை வச்சு சொல்கிறது சென்செக்ஸ். நிஃப்டினா என்ன? தேசிய அளவில் தேசிய பங்குச்சந்தை, அது பாம்பே, இது தேசிய, நாடு முழுவதும் உள்ள பங்குச்சந்தை தான் nifty. அதில் ஒரு 5000 கம்பெனி இருக்குன்னா தலை சிறந்த முதல் 50 கம்பெனி, சென்செக்ஸில் 30 கம்பெனி, நிஃப்டியில் 50 கம்பெனியோட பங்குகளை எடுத்து அதோடைய விலை ஏறுனுச்சுன்னா market மேலே ஏறுது, அந்த பங்கின் விலை இறங்குனுச்சுன்னா அது கீழே இறங்குதுன்னு சொல்கிறது தான் nifty. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். nifty என்பது தேசிய பங்குச்சந்தையின் ஒரு பங்குச்சந்தை குறியீடு ஆகும். இது இந்தியாவின் முதல் 50 பெரிய நிறுவனங்களின் பங்குகளை கொண்டுள்ளது. இந்த குறியீடு சந்தையின் ஒட்டுமொத்த நிலையை மதிப்பிடுவதற்கு பயன்படுகிறது. மேலும் முதலீட்டாளர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் பங்குச்சந்தையின் போக்குகளை பகுப்பாய்வு செய்வதற்கு ஒரு கருவியாகவும் பயன்படுகிறது. இப்போ நிஃப்டினா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? தேசிய பங்குச்சந்தை, ஒரு தேசிய பங்குச்சந்தையின் குறியீடு தான் nifty, சரிங்களா? இது வந்து தலை சிறந்த nifty, அதான் போட்டிருக்கு பார்த்தீங்களா, 15 நேஷ்னல் இண்டெக்ஸ் 15 இருக்கிறதா மீனிங்கு. நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுங்கிறது nse. இது தலை சிறந்த முதல் 50 கம்பெனியை லிஸ்ட் அவுட் பண்ணி அதில் பண்ணுறது தான் nifty 50. அதான் nifty 50ங்கிறது தலை சிறந்த 50 கம்பெனி. nifty next 50 இண்டெக்ஸ்னா முதல் 50 இல்லாமல் 51லேருந்து 100 வரைக்கும் உள்ள கம்பெனி. nifty 100னா முதல் 100 கம்பெனி உள்ள இண்டெக்ஸு. nifty 200ங்கிறது முதல் 200 கம்பெனி. nifty mid கேப்புங்கிறது நான் அதிக லார்ஜ் கேப் இல்லாமல் ஸ்மால் கேப் இல்லாமல் நடுவில் உள்ள 50 கம்பெனி. nifty ஸ்மால் கேப்னா இப்போ வந்து சின்ன கம்பெனிகள். அதுக்கப்புறம் பேங்கோட குறியீடு இண்டெக்ஸ், அப்புறம் வந்து automobile index, IT index, metal index, health care இண்டெக்ஸ்ன்னு இருக்குது. நீ தனி பங்குகளாகவும் வாங்கலாம், இல்லை இந்த இண்டெக்ஸும் நீங்கள் வாங்கலாம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பலை, நாங்கள் வந்து முதலீட்டுக்கு வருங்காலத்துக்கு பண்ணுறவங்க கூட இண்டெக்ஸில் பண்ணுவாங்க. ஏன்னா என்ன இப்போ வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி 25,000 இருந்துச்சு, அப்புறம் 6 மாதமாக ஃபுல்லாக குறைஞ்சி 23 வந்துச்சு. பாகிஸ்தான் போகிறப்ப 23 வந்துச்சு. பாகிஸ்தான் போர் முடிஞ்சோட்டி நேற்று திரும்ப 25,500 வந்துருச்சு. அந்த மாதிரி நேரத்தில் nifty வந்து இப்போ PR Sundar அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்செக்ஸ் 1,00,000 பாயிண்ட் கண்டிப்பாக போகும், nifty வந்து 50,000 பாயிண்ட் போகும்னு சொல்கிறாங்க ஆலோசகர். அது மாதிரி பார்த்தோம்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நீங்கள் இண்டெக்ஸில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய லாபம் வந்து கண்டிப்பாக வரும். என்றைக்குமே பேராசைப்படாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா share market ஒரு வரப்பிரசாதம். பேராசைப்பட்டீங்கன்னா அது மிகப்பெரிய சாபம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.